எப்படிடா இந்த வண்டியை எப்படிலாம் யூஸ் பண்ண முடியும்? இதை பார்க்கும்போது மேஜிக் மாதிரிலாம் இருக்கு. வண்டியை டூ வீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாமா, த்ரீ வீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாமா, செம்மையா இருக்கே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் ஹீரோ நிறுவனம் வந்து ஒரு புது வண்டி இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்றதான் வந்து டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். ஹீரோ நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா surge S three two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த வண்டி வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு த்ரீ வீலர், ஒரு ட்ரக் மாதிரி வந்து இருக்கு. லோடெல்லாம் வந்து ஏத்திட்டு போற ஒரு வண்டி மாதிரி வந்திருக்கு. ஆனா இந்த வண்டிக்குள்ள இருக்கிற ஒரு பட்டனை அமுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ட்ரக்ல இருந்து அப்படியே மேல ரூஃப் எல்லாம் வந்து ஓபன் ஆகி டூ வீலர் தனியா வந்து பிரிஞ்சு வந்துருதுங்க. அதனால இந்த வண்டியை வந்து தேவைப்படுறப்ப டூ வீலராகவும் வந்து பயன்படுத்திக்கலாம், த்ரீ வீலராகவும் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியா வந்து பார்க்கப்படுது. இந்த வண்டியை டூ வீலரா வந்து ஓட்டும் போது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து போகும். இதே த்ரீ வீலரா வந்து ஓட்டும் போது ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வண்டி யாருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் மேனுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா பிசினஸ் மேனுக்கு வந்து ரெண்டு விதமான வண்டியும் தேவைப்படும். லோடு ஏத்திட்டு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரக் மாதிரி வண்டி வந்து தேவைப்படும். அதனால இந்த வண்டியில வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிலோ வரைக்கும் வந்து வெயிட் வந்து ஏத்திக்கலாமா. அதனால இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் மேனுக்கு ரொம்ப ஆப்டா வந்து இருக்கும். அதே சமயத்துல பிசினஸ் மேனு லோடு ஏத்துறப்ப இந்த வண்டி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல இடத்துல வந்து எங்களுக்கு டிராபிக்லாம் வந்து போறதுக்கு டூ வீலர் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி பெர்ஃபெக்ட்டா வந்து இருக்குங்க. ஏன்னா ரெண்டு விதமா இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், என்னப்பா இந்த மாதிரி லோடு ஏத்திட்டு போற மாதிரி வண்டி இல்லாம பின்னாடி உக்காந்துட்டு போற மாதிரி வண்டி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இது மாதிரி ஒரு வேரியன்ட்டையும் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம டூ வீலராவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து த்ரீ வீலரா வந்து நம்ம ஆட்டோல எப்படி வந்து போறோம் அது மாதிரி வந்து போய்க்கலாம். இதை வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்துருக்குங்க. ஏன்னா ஃபேமிலிக்கே நிறைய இடத்துல வந்து சில இடத்துல டூ வீலர்ல போற மாதிரி இடங்கள் வந்து இருக்கும். சில இடத்துல வந்து ஃபேமிலியா போகும்போது நமக்கு வந்து த்ரீ வீலர் இந்த மாதிரி வந்து தேவைப்படும். அப்ப அந்த இடத்துல வந்து ஆட்டோலாம் பிடிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம கிட்ட இருந்த இந்த வண்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே வந்திருக்கலாம். அதனால இந்த வண்டி வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். இதை வந்து சொல்லும் போது வண்டி எல்லாம் இருக்கட்டும், வண்டியோட ரேட் எவ்வளவு வரும் அதை முதல் சொல்லுங்க. அதை வச்சு தானே இதை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ண முடியும்னு கேட்கலாம். இந்த வண்டிக்கான ரேட்டை வந்து அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லைங்க. ஆனா இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டரை லட்சத்துல இருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி மட்டும் இந்த வண்டி வந்து ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் ரேஞ்சில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது நிறைய பேர் யோசிக்காம கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்பெல்லாம் நல்லா ஸ்கூட்டி வாங்கணும்னா கூட ஒரு சில பேர் ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வந்து வாங்குறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது ரெண்டு லட்சம் அப்படின்னா பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நமக்கு ஒரே கல்லுல ரெண்டு மாங்க, டூ வீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ வீலராகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இந்த ரேட்ல இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த வண்டியை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதை வந்து சொல்லும் போது இன்னும் ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா வண்டியெல்லாம் வந்து நல்லா தான் வந்திருக்கு, இந்த வண்டி எவ்வளவு மைலேஜ் கொடுக்கும் அதை முதல் சொல்லுங்க மைலேஜும் ரொம்ப முக்கியம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். நம்ம மைலேஜை பத்திலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா இது இ வெஹிக்கிள், நம்ம பாட்டுக்கு வந்து சார்ஜை போட்டுட்டு போயிட்டே வந்திருக்கலாம். ஆனா இந்த வண்டி எவ்வளவு ரேஞ்சு கொடுக்கும் என்ன அப்படின்றத வந்து சொல்லல. அதனால இந்த வண்டியோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்தாதான் இந்த வண்டியை வாங்கினா எஃபெக்டிவா இருக்குமா இப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த வண்டியை பத்தி இன்னும் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டபுள் டமாக்கா வண்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.